தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டு கோடியில் புரளக்கூடிய 10 பணக்கார மாவட்டங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல வர மாவட்டங்கள்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய மாவட்டத்தின் சிறப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க 10 பணக்கார மாவட்டங்கள் 2025 இதெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டை பொறுத்தளவுக்கு கோடியில் புரளக்கூடிய தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டங்கள்ல கடலூர் தான் 10வது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. கடலூர்ல இங்க முதன்மை தொழிலா பார்க்கக்கூடியது கல்வி, மருத்துவம் மற்றும் விவசாயம், மீன்பிடித்தல், உலோகம் இது போன்றவை தான் கடலூர்ல முதன்மை தொழிலா இடம் பிடிச்சிட்டு இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டின் கோடியில் புரளக்கூடிய 10வது மாவட்டமா இடம் பிடிக்க கடலூரை இடம் பிடிக்க செய்திருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் கோடியில் புரளக்கூடிய 9வது மாவட்டமா வேலூர் தான் இடம் பிடிச்சிருக்கு. வேலூரை பொறுத்தளவுக்கு முதன்மை தொழிலா இடம் பிடிச்சிருப்பது தங்கம் உற்பத்தி, கல்வி மற்றும் மருத்துவம் இவை மூன்று தான் தற்சமயம் வேலூர்ல அசுர வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இதுவே வேலூரை 9வது இடம் பிடிக்கவும் செய்திருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் கோடியில் புரளக்கூடிய தமிழ்நாட்டின் 8வது இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டம் தான் விழுப்புரம். விழுப்புரத்தை பொறுத்தளவுக்கு இங்க முதன்மை தொழிலா தோல் உற்பத்தி, நகை ஆபரணங்கள், கல்வி மற்றும் மருத்துவம் தான் இங்க அசுர வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. இதுவே விழுப்புரத்தை 8வது இடம் பிடிக்க செய்திருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் 7வது இடம் பிடிக்கிறது செங்கல்பட்டு. செங்கல்பட்டு தற்சமயம் அசுர வேகமா வளர்ந்துட்டு வருவதற்கு தொழில்துறை மற்றும் உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம், கல்வி மற்றும் ஆராய்ச்சி இவை மூன்று தான் அசுர வேகமா செங்கல்பட்டுல வளர்ந்துட்டு இருக்கு. அசுர வேகத்துல வளர்றது மட்டும் இல்லாம கோடியில் புரள்வதற்கும் செங்கல்பட்டை வழிவகுத்திருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் 6வது இடம் பிடிக்கிறது மதுரை. மதுரையை பொறுத்தளவுக்கு 2025இல் கோடியில் புரளும் மாவட்டமாக மருத்துவம், கல்வி, உலோக உற்பத்தி, தொழில்நுட்பம், சுற்றுலா ஆகிய இவை 5 தான் அசுர வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இதுவே மதுரையை கோடியில் புரளும் மாவட்டமாகவும் மாற்றுவதற்கு உந்து விசையாக மாறியிருக்கிறது. அடுத்ததா இந்த பட்டியலில் 5வது இடம் பிடிச்சிருக்கிறது திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி அசுர வேகமா வளர்வதற்கு கல்வி, மருத்துவம், தொழில்நுட்பம், ஜவுளி மற்றும் சுற்றுலா இவை ஆகியவை அசுர வேகமா திருச்சியில வளர்ந்துட்டு இருக்கு. 2025 கோடியில் புரள்வதற்கும் இந்த துறைகள் தான் திருச்சியில அசுர வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அடுத்ததா கோடியில் புரளும் மாவட்டங்கள்ல 2025இல் தூத்துக்குடி 4வது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இங்க கடல் துறை மற்றும் இறக்குமதி ஏற்றுமதி, மீன் வள தொழில், உலோக மற்றும் உற்பத்தி, மின்சார உற்பத்தி மற்றும் சுற்றுலா இவை ஆகிய 5 தான் தற்சமயம் தூத்துக்குடியில் அசுர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இதுவே கோடியில் புரள்வதற்கு தூத்துக்குடியை தற்சமயம் 2025இல் உருவாக்கவும் செய்திருக்கிறது.
அடுத்ததா இந்த பட்டியலில் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கிறது தஞ்சாவூர். தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் கோடியில் புரள்வதற்கு முக்கியமான காரணம் வேளாண்மை, கல்வி, கலை மற்றும் கலாச்சாரம், சுற்றுலா, சிறு மற்றும் குறு தொழில்கள், வணிகம் இவை ஆகியவை தான் தஞ்சாவூர்ல அசுர வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் இரண்டாவது இடம் பிடிக்கிறது கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் கோடியில் புரளும் மாவட்டங்கள்ல கோயம்புத்தூர் தான் இரண்டாவது இடத்தை இடம் பிடிக்க செய்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழில்களை பொறுத்தளவுக்கு தொழில்துறை உற்பத்தி, அதாவது கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே மின்சார மோட்டார் மற்றும் உற்பத்தி தொழில்துறைகளில் முக்கிய இடமா இடம் பிடிச்சிருக்கு. மேலும் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம், கல்வி, மேலும் ஆய்வு மற்றும் வளர்ச்சி, கூடுதலாக வணிகம், அதாவது கம்பளி, துணி உற்பத்தி அவை இதில் அடங்கும். மேலும் ஐடி துறை, அடுத்ததாக அறுவடை பொருள் மற்றும் வேளாண்மை, அதாவது மாவு உற்பத்தி, எண்ணெய் சாறு தொழில்கள் இதில் அடங்கும். அடுத்ததா இந்த பட்டியலில் முதல் இடத்தை இடம் பிடிச்சிருப்பது சென்னை. தமிழ்நாட்டில் 2025 கோடியில் புரளும் மாவட்டமாக சென்னை தான் முதல் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. சென்னை முதல் இடத்தை இடம் பிடிப்பதற்கு என்னென்ன தொழில்கள்லாம் சாதகமா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆட்டோமொபைல் மற்றும் அதனை சார்ந்த உற்பத்திகள், தொழில்நுட்பம் மற்றும் ஐடி துறை, மருத்துவம் மற்றும் ஆரோக்கியம், கப்பல் துறை மற்றும் அதனை சார்ந்த துறைமுகங்கள், மேலும் சினிமா மற்றும் மீடியா, மேலும் கல்வி மற்றும் ஆராய்ச்சி, தறித்தொழில் மற்றும் ஆடை உற்பத்தி, மேலும் நிதி மற்றும் வங்கித்துறை, மேலும் சுற்றுலா, கூடுதலாக வேளாண்மை சார்ந்த தொழில்கள். இவை 10க்கும் மேற்பட்ட தொழில்கள் தான் தற்சமயம் சென்னையில அசுர வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. சென்னையை கோடியில் புரள்வதற்கும் இந்த துறைகள் தான் சாதகமா இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எந்த கோடியில் புரளும் மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய மாவட்டம் எது அப்படின்றதையும் உங்களுக்கு பிடித்த மாவட்டம் எதுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது போல பல வீடியோவுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.